வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது அணி இலக்கணத்தோட அடுத்த தலைப்பான உவமை அணி அப்படிங்கிறத பற்றி நாம் பார்க்க போகிறோம். ஏற்கனவே போன வீடியோவில் அணி இலக்கணம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நாம் தெளிவாகவே பார்த்துட்டோம். இப்போ நாம் ஒன் பை ஒன்னாக அதில் உள்ள வகைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த அணி இலக்கணத்தில் இருக்கிற 9 வகைகள், சரிங்களா? இந்த 9 வகைகளில் இரண்டாவதாக உள்ள உவமை அணியை பற்றியும், மூன்றாவதாக உள்ள எடுத்துக்காட்டு இல்பொருள் உவமை அணியை பற்றியும் நாம் இன்னைக்கு தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த அணி இலக்கணத்தை பொறுத்தளவுக்கு அந்த இலக்கணத்தில் அணி இலக்கணத்திலோட தாய் அப்படின்னு சொல்கிறது, அதாவது அணி இலக்கணத்தோட எல்லாம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதை வந்துட்டு நாம் உவமை அணி அப்படின்ட்டு சொல்லுவோம். இந்த உவமை அணி அப்படிங்கிறது தான் எல்லாத்துக்குமே பேஸு. இந்த அணி இலக்கணத்துக்கான பேஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது இந்த உவமை அணி தான். இந்த உவமை அணியிலேருந்து தான் பிரிஞ்சு வரும் எடுத்துக்காட்டு உவமை அணி, இல்பொருள் உவமை அணி, உருவக அணி, ஏகதேச உருவக அணி, பிரிது மொழிதல் அணி, வேற்றுமை இரட்டுற மொழிதல் அணி, பின்வரு நிலை அணி, இரட்டுற மொழிதல் அணி, தற்குறிப்பேற்றணி, தீவக அணி, நிரல் நிறை அணி. ஸோ இது எல்லாத்துக்குமே எது பேஸாக இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா அது வந்துட்டு உவமை அணி தான். ஸோ இப்போது உவமை அணி அப்படிங்கிறத வந்து நாம் பார்க்கலாம் இன்னைக்கு. இந்த உவமை அணியில் உவமை அணி என்பது ஒரு பொருள் அதனோடு தொடர்புடைய மற்றொரு பொருளுடன் ஒப்பிட்டு கூறுவதாகும். சரிங்களா? ஸோ அணிகளுக்கெல்லாம் தாயாகவும் தலைமையாகவும் விளங்குவது உவமை அணி. தெரிந்த ஒன்றை கொண்டு தெரியாத ஒன்றை புரிந்து கொள்ள உவமை அணி தோன்றியது. புரியுதுங்களா? அப்போ இந்த உவமை அணி அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு பொருளை அதனோடு ஒப்புமையுடைய மற்றொரு பொருளுடன் ஒப்பிட்டு கூறுறதுக்காக பயன்படுத்துறது தான் வந்து உவமை அணி அப்படின்ட்டு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ அதே மாதிரி தெரிந்த ஒன்றை, நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயத்த தெரியாத ஒரு விஷயத்தோட ஒப்பிட்டு பேசும்போது அந்த விஷயம் நமக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். சரிங்களா? இதே மாதிரி ஒப்பிடுறதுக்காக பயன்படுத்துவதை தான் உவமை அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இப்போ எடுத்துக்காட்டா நாட்டுப்பசு போன்றது காட்டுப்பசு. சரிங்களா? அப்போ நாட்டுப்பசு நமக்கு தெரியும், ஆனால் காட்டுப்பசு நமக்கு தெரியாது. சரிங்களா? நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டோம். அப்போ நான் காட்டுப்பசு எப்படி இருக்கும், நாட்டுப்பசு போல தான் இருக்கும் அப்படிங்கிறது இந்த போல போன்றது அப்படின்ட்டு விளக்குறோம் இல்லைங்களா? ஸோ இதை தான் உவமை அப்படின்ட்டு சொல்கிறது. உவமை அப்படிங்கும்போது ஒரு பொருளை புரிய வைக்கிறதுக்காக, தெரியாத ஒரு விஷயத்தை தெரிய வைக்கிறதுக்காக நாம் பயன்படுத்துகிற ஒரு இணைப்பு வார்த்தையை தான் உவமை அப்படின்ட்டு சொல்லுவோம். இந்த உவமை அப்படிங்கிறது போல, புறைய, அன்ன, இன்ன, அற்று, இற்று. ஸோ இது மாதிரி உள்ளதை எல்லாத்தையுமே வந்துட்டு நாம் உவமையணி அப்படின்ட்டு சொல்கிறது.
சரிங்களா? அது இல்லாமல் இப்போ இன்னும் கொஞ்சம் எடுத்துக்காட்டுகளை பார்ப்போமே. இப்போ தாமரை போல் முகமுடைய பெண். சரிங்களா? ஸோ அப்போ இந்த இடத்துல போல் போல அப்படின்ட்டு ஒன்று வருது பாருங்களா. ஸோ தாமரை அப்படிங்கிறதையும் ஒரு பெண்ணையும் இந்த இடத்துல ஒப்பிடுறாங்க. அப்போ தாமரை போன்ற முகத்தை உடைய பெண், பவளம் போன்ற வாய். சரிங்களா? இப்போ பவளம் போன்ற பற்களை உடையவள், பவளம் போன்ற வாயை உடையவள். ஸோ அதே மாதிரி மயில் போல ஆடினாள், அதாவது மயில் அழகா ஆடும் இல்லைங்களா? ஸோ இப்போ அந்த அழகா ஆடுற மயிலோட ஒரு பெண்ணை ஒப்பிட்டு அவ அந்த மயில் மாதிரியே ஆடினா. அதே மாதிரி மீன் போன்ற கண்கள். இப்போ கண்ணு மீனாட்டம் இருக்குமானா மீன் மாதிரிலாம் இருக்காது, அது மீன் போன்ற கண்கள். அதாவது மீன்கள் எவ்வளவு அழகா இருக்குதோ, எவ்வளவு கண்கள் போன்று கண் போன்று அழகா இருக்குதோ அந்த கண்ணை மீனோட ஒப்பிடுறாங்க. ஸோ இத்தொடரை படிங்களேன். இத்தொடரில் நடனமாடும் பெண்ணோடு மயிலையும் கண்ணுடன் மீனையும் ஒப்பிட்டுள்ளனர். இவ்வாறு ஒப்பிட்டு கூறப்படும் பொருளை மயில் கண், உவமை அல்லது உவமானம் என்பர். உவமையால் விளக்கப்படும் பொருளை உவமேயம் என்பர். புரிஞ்சுக்கோங்க, உவமையால் விளக்கப்படும் பொருளை உவமேயம் என்பர். சரிங்களா? ஸோ இந்த உவமை அணியில இன்னொரு எடுத்துக்காட்டாக நம்ம ஒரு திருக்குறளை சொல்லுவோம். எப்படின்னா, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அதாவது பூமி தன்னை தோண்டுபவரை பொறுத்து கொள்றது போல நாம் நம்மை இகழ்ந்து பேசுபவரையும் இல்லை நம்மளை பொருட்படுத்தாதவரையும் பொறுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த குறளோட பொருள். இந்த பூமி தன்னை தோண்டுபவரை பொறுத்து கொள்ளுதல் என்பது உவமை. சரிங்களா? இந்த பூமி அப்படிங்கிறது தன்னை தோன்றுறவங்களை பொறுத்துக்குது இல்லைங்களா, அதை தான் உவமை. இப்போ இந்த இடத்துல உவமேயம் அப்படின்னா என்ன? நாம் நம்மை இகழ்ந்து பேசுபவரை பொறுத்து கொள்ள வேண்டும். சரிங்களா? பூமி எப்படி தன்னை தோண்டுபவரை பொறுத்துக்குதோ அதே மாதிரி நாம நம்மளை இகழ்ந்து பேசுறவங்களையும் நம்மளை தனிமைப்படுத்துறவங்களையும் இல்லை நம்ம ஒதுக்குறவங்களையும் நாம வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா பொறுத்து கொள்ள வேண்டும். இதுதான் உவமேயம். இந்த இடத்துல போல அப்படிங்கிறது உவம உருபு. சரியா? ஒரு பாடலில் உவமேயம் உவமை வந்து உவம உருபு வெளிப்படையாக வந்தால் அது உவமையணி. இதை வந்து நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு பாடல்ல உவமையும் உவமேயையும் வந்து உவம உருபு வெளிப்படையாக தெரிந்தால் அது உவமையணி. ஸோ நீங்கள் படிக்கும்போதே தெரிஞ்சிடும் உங்களுக்கு அந்த இடத்துல இந்த உவம உருபை பயன்படுத்தி இருக்கிறாங்க, போல போன்ற அந்த மாதிரியான உவம உருபை வந்துட்டு பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாகவே தெரியும். அப்படி தெளிவாக தெரிஞ்சதுன்னா அது வந்துட்டு உவமையணி அப்படின்ட்டு அர்த்தம். இப்போ எடுத்துக்காட்டு உவமையணி அப்படின்னா என்னன்ட்டு பார்ப்போமே. இப்போ எடுத்துக்காட்டு உவமையணி நம்ம வந்து ஒரு எடுத்துக்காட்டோடய தொடங்குவோம். தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. சரிங்களா? அதாவது தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. அதாவது மணற்கேணியில் தோண்டிய அளவிற்கு நீர் ஊறும், மனிதர்கள் கற்கும் அளவிற்கு ஏற்ப அறிவு பெருகும் என்பதே இக்குறளின் பொருளாகும். இதில் தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி என்பது உவமை. சரிங்களா? அப்போ தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி அப்படிங்கிறது உவமை, மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவுங்கிறது உவமை.
இடையில் அதுபோல் என்னும் உவம உருபு மறைந்து வந்துள்ளது. ஸோ இவ்வாறு உவம உருபு உவமை ஒரு தொடராகவும் உவமேயம் வேறு ஒரு தொடராகவும் உவம உருபு மறைந்து வந்தால் அது எடுத்துக்காட்டு உவமை அணி ஆகும். அதாவது ஒன்றும் இல்லை, எடுத்துக்காட்டு உவமை அணினா ஒன்றை பார்த்து ஒருத்தவங்களை எடுத்துக்காட்டாக சொல்லி அவன் எப்படி இருக்கான் பாரு, அது மாதிரி நீயும் இரு, அவன் எப்படி இருக்கான் பாரு, அது மாதிரி நீ இருக்காத அப்படின்ட்டு ஒருத்தவங்களை எடுத்துக்காட்டாக சொல்லி உங்களை ஊக்குவிக்கிறதுக்கோ இல்லை உங்களை பதப்படுத்துறதுக்கோ இல்லை உங்களை பன்மைப்படுத்துறதுக்கோ பயன்படுத்துறது தான் வந்துட்டு எடுத்துக்காட்டு உவமை அணி அப்படின்ட்டு சொல்கிறது. சரிங்களா? ஸோ ஒருத்தவங்களை எடுத்துக்காட்டாக பயன்படுத்துறது, ஒரு பொருளையோ இல்லை ஒரு உயிரையோ ஏதோ ஒன்று, ஒரு எடுத்துக்காட்ட ஒரு செயலையோ ஏதோ ஒன்று எடுத்துக்காட்டாக சொல்லி உங்களை வந்து நல்வழிப்படுத்துறதுக்காக உள்ளது தான் எடுத்துக்காட்டு உவமை அணி அப்படின்னு சொல்கிறது. அதே மாதிரி இல்பொருள் உவமை அணி. இந்த இல்பொருள் உவமை அணி அப்படின்னா ஒன்றுமே இல்லை, இல்லாத ஒரு பொருளை உவமையாக கொண்டுட்டு வந்து சொல்லி அந்த பொருளை வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஒரு வியப்பாக விளக்கிறது தான் வந்துட்டு இல்பொருள் உவமை அணி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இந்த பாடலை பாருங்க. மாலை வெயிலில் மலைத்தூறல் பொன்மலை பொழிந்தது போல் தோன்றியது. சரிங்களா? மாலை வெயில், சரிங்களா? மாலை வெயிலில் மலைத்தூறல் பொழியுது இல்லைங்களா, அது வந்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னா பொன்மலை பொழிந்தது போல தோன்றியது. அதே மாதிரி காளை கொம்பு முளைத்த குதிரையை போல பாய்ந்து வந்தது. இந்த கொம்பு முளைத்த குதிரை எங்கேயுமே கிடையாது. சரிங்களா? அது வந்துட்டு ஒரு இல்லாத ஒரு பொருள். கொம்பு முளைத்த குதிரை எங்கே இருக்குது? எங்கேயுமே கிடையாது. அப்போ இல்லாத ஒரு பொருளை சொல்லி அந்த காளையை பாரு, கொம்பு முளைச்ச இது குதிரை மாதிரி ஓடி வருது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? ஸோ இதை தான் வந்துட்டு இல்பொருள் உவமையணி அப்படின்ட்டு சொல்கிறது. அதாவது இவ்வாறு உலகில் இல்லாத ஒன்றை உவமையாக கூறுவது இல்பொருள் உவமையணி எனப்படும். இதை தேர்வை பொறுத்தளவுக்கு நீங்கள் நிறைய கொஸ்டின் பேப்பரில் பார்த்துருக்கலாம், இருக்கை வேழம் அணையராமன் அப்படின்ட்டு. ஸோ அப்போ இரண்டு தந்தங்களை உடைய யானை அப்படின்ட்டு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அப்போ இரண்டு தந்தங்களை உடைய யானையெல்லாம் இல்லை. ஸோ இல்லாத ஒரு பொருளை சொல்லி ஒருத்தவங்களுடைய வீரத்தையும் ஒருத்தவங்களுடைய திறமையையும் ஒருத்தவங்களுடைய புகழையும் போற்றுறதுக்காக பயன்படுத்துறது தான் இல்பொருள் உவமையணி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஸோ எங்களோட வீடியோவை பார்த்ததுக்கும் உங்களுடைய தொடர்ந்து ஆதரவிற்கும் நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.